மேற்கு வங்க மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜியை இப்படிதான் நடத்துவதா? முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சிகள் நமது ஜனநாயகத்தின் ஒரு அங்கம் என்பதை மத்திய அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் கூறியிருக்கிறார். நிதி ஆயோக் கூட்டத்திலிருந்து மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வெளிநடப்பு செய்ததை அடுத்து தற்பொழுது இதற்கு தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நிதி ஆயோக் கூட்டத்தில் ஐந்து நிமிடம் கூட தனக்கு பேச வாய்ப்பளிக்கவில்லை என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்ததை கண்டித்து தற்பொழுது தமிழக முதலமைச்சர் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ஷெலினா. வணக்கம் ஷெலினா, முதலமைச்சர் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் வெளிநடப்பு செய்ததை, இது குறித்தான முழு விவரங்களையும் பகிர்ந்துக்கோங்க.
இன்று டெல்லியில் குறிப்பாக நிதி ஆயோக் கூட்டம் என்பது நடைபெற்றிருந்தது. அனைத்து மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அனைத்து முதலமைச்சர்களும் பேசுவதற்கான வாய்ப்புகள் என்பது வழங்கப்பட்டிருந்தது. இதில் மேற்கு வங்க முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அந்த மைக்கை அணைத்து விட்டதாகவும் ஐந்து நிமிடம் மட்டுமே பேசுவதற்கான வாய்ப்புகள் என்பது கொடுக்கப்பட்டதாகவும் மற்ற மாநில முதலமைச்சர்கள் பேசும் பொழுது அதிக நேரம் வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் அவர் அங்கிருந்து வெளிநடப்பு செய்த பின் செய்தியாளர்களிடம் இது தொடர்பாக பேசியிருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இது குறித்து தனது எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவொன்றை செய்திருக்கிறார். குறிப்பாக இது ஒரு முதலமைச்சரை இப்படிதான் நடத்துவதா எனவும் எதிர்க்கட்சிகள் நமது ஜனநாயகத்தின் ஒரு அங்கம் என்பதை மத்திய பாஜக அரசு புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய அனைவருக்கும் மரியாதை தேவை எனவும் தற்பொழுது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாகவே இந்த கூட்டத்தை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் புறக்கணித்திருக்கக்கூடிய நிலையில் டெல்லியில் இன்று இந்த நிதி ஆயோக் கூட்டம் என்பது நடைபெற்றிருந்தது. அனைத்து மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அவரவர்களுக்கு தேவையான அடுத்த ஆண்டிற்கு வரக்கூடிய தேவையான இந்த நிதிகள், அதே போல இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் பல்வேறு மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக india கூட்டணியில் இருக்கக்கூடிய பல்வேறு முதலமைச்சர்களும் கூட கருத்து தெரிவித்ததாக தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் மேற்கு வங்க முதலமைச்சரும் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது அவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே மைக்கை அணைத்து விட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் என்பது முன்வைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஒரு முதலமைச்சரை இப்படிதான் நடத்துவதா எனவும் எதிர்க்கட்சிகள் ஜனநாயகத்தின் ஒரு அங்கமாக இருப்பதை மத்திய பாஜக கொள்ள வேண்டும் எனவும் கூட்டாட்சி இருக்கக்கூடிய அனைத்து குரலுக்கும் உரையாடல்களுக்கும் மரியாதை தேவை என்றும் தற்பொழுது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவு செய்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி ஷெலினா.